ஓகே ப்ரோ, இப்போ இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா, இந்த விஷயத்தில் என் ஃப்ரெண்டை நம்ப முடியாது அப்படின்னா எந்த விஷயத்தில் சொல்லுவீங்க உங்கள் ஃப்ரெண்ட்?
லேடிஸ் விஷயத்தில் தான்.
அப்படி என்ன ப்ரோ உங்களை ஏமாத்திருக்காரு?
என்ன எல்லாத்தையும் ஏமாந்துக்கிட்டே இருந்தா என்னத்தை தான் பண்ண?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஒரு அவசரம்னு வர்றதே இல்லை, வர்றதே கிடையாது. இதே அவங்க போன் அடிச்சா உடனே போயிடுறது.
உடனே
ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
போயிருவீங்க. நீங்கள் மொதல் ஆளாக போய் எங்கே போகிறாலும் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்களா?
மொதல் ஆளாக போயிடுறது. எங்க 100க்கு 100ங்க எல்லாத்துலையும் நடக்கிறதே அது.
அப்படி இருக்கிறதுலே உங்க ரொம்ப இரிட்டேட் பண்ண விஷயம் இந்த விஷயத்தில் என்னால் இது நாள் வரைக்கும் மறக்க முடியாது இப்போ அந்த விஷயத்தை அப்படின்னா என்ன விஷயம் பண்ணாங்க உங்களுக்கு?
இல்லை வேணாம், சொல்ல விரும்பலை.
சிரிக்காத சொன்னா.
இவனே என்ன தெரியுமா ஒரு தடவை பண்ணேன். ஒரு தடவை எங்கள் அப்பா வந்து சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி போட்டு சார், நான் வெளியே இருக்கேன்டா, சவாரில் இருக்கேன், சரி வாங்கி கொடுத்துட்றா அப்படின்னு சொன்னேன். நான் அப்போ எங்கே இருந்தேன்னா என் ஆளோட வெளியே இருந்தேன். பார்த்தா இவன் பார்த்தா அவன் ஆளை கூப்பிட்டாங்க வந்துக்கிறியாப்புல.
கைப்பிடியா
நான் சிங்கிள் ப்ரோ, நான் சும்மா
இப்படி இப்படி தானே.
ஆமாம் ஆமாம், நான் சைட்டில் இருக்கேன்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தா அங்கிட்டு இருந்து வந்துக்கிருக்கேன், டேய் என்னடா தினேஷ் அப்படின்றேன், ஆளுக்கு அப்பா அப்படின்னு ஆயிட்டான்.
சைட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காப்புல.
நான் சிங்கிள் தான் ப்ரோ, சிங்கிள் தான்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க
அப்படின்னு சொல்லி ஒரே ஏமாத்தியான்.
அப்படிதான் ப்ரோ. ரைட்டு ப்ரோ, நீங்க சொல்லுங்க, எந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேத்தையும் நம்ப முடியாது?
இவனை தான் நம்பவே முடியாது நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அப்படி என்ன பண்ணாரு? இப்போ நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க, உங்களுக்கான சான்ஸ்.
வண்டி எடுத்து வண்டி எடுத்து போவேன், எங்கிட்டு போவானே தெரியாது.
ஆனா போனை பார்த்தா நிறைய பேர்த்த பார்க்கலாம்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
ரொம்ப நம்பவே முடியல, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான். என்ன பண்றது?
எங்க போனாலும் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறது.
விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறது. இந்த போன் அடிச்சுட்டு இருந்தா 2 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு 1 மணி நேரத்துல வர்றது. கைப்பிடியா பிடிக்க போற இவனையும் அப்புறம் இருக்க.
கண்டிப்பா இந்த மாதிரி விஷயத்தை பாதி சொல்ல மாட்டாங்க. அப்புறம் கூலி போச்சுருந்தா கொடுக்க மாட்டாங்க.
அதுல மட்டும் பயங்கரமா இந்த மாதிரி நிறைய பேர் கூலி போச்சு தராத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணி விடுங்க. இந்த விஷயத்துல என் ஃப்ரெண்டை நம்ப முடியாது அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க? யார் அந்த ஃப்ரெண்டு?
அவன் இந்த இவன் தான்.
யார் இவர் தானா?
ஆமாம்.
சொல்லுங்க.
வரேனுவேன் இந்த வந்துட்டு இப்போ கூட இப்போ நாங்கள் கிளம்பி வந்து கிளம்பணும். 4 மணிக்கு ரெடி ஆடுறான்னு. மணி எத்தனை ஆச்சு இப்போ? 6:30 ஆச்சு. 6 மணிக்கு மாட்டான்ட்டு வந்துட்டு நீ எங்கன்னு கேட்குறியான்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
6 மணிக்கு வந்து.
ஆமாம். நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? அவன் 6 மணிக்கு வருவான்ட்டு நான் 6 மணிக்கு 6 மணிக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன்.
அப்ப இவரை பத்தி உங்களுக்கு தெரியும். வேற எந்த விஷயத்துல இவரை நம்பவே முடியாது?
நம்ப முடியாது அப்பல எல்லாத்துக்கும் நம்ப.
இல்ல இந்த விஷயத்துல இவரை நம்ப முடியாது, இவர் சொன்னா இதை நம்பவே முடியாது, அந்த மாதிரிலாம் இவர் எந்த விஷயத்துல?
அதான் அந்த டைமிங் இது.
டைமிங். நீங்க சொல்லுங்க, இந்த விஷயத்துல இவரை நம்ப முடியாது அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பைக்கில் பின்னால் போக முடியாது ப்ரோ.
ஏன் ப்ரோ அப்படி என்ன பண்ணுவாரு?
ப்ரோ நிறையா பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ஏதாச்சும் ஒரு 2-3 எடுத்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நானா ஒரு தடவை வீட்டில் சொல்லாமல் வந்துட்டோம். தரமான சம்பவம் பண்ணாப்புல.
என்ன பண்ணாரு ப்ரோ?
கை காலெல்லாம் உடச்சு விட்டுறான், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாப்புல.
எப்படி ப்ரோ வண்டி தாறுமாறா ஓட்டுவாரா?
வண்டி நல்லா ஓட்டுவான் ப்ரோ, நம்பி
உமக்கினி ஏழ்ற ஆரம்பிச்செடுத்து பகவானை வேண்டிக்கோ.
போவோம்னா அந்த தலைவன் 7 நிமிஷத்துல கொண்டு போய் விட்டுருவான்.
7 நிமிஷத்துல போயிடுவார். எப்படி ப்ரோ காத்தா போவாரா?
காத்தா கரெக்டாக தான் போயிருவான் ப்ரோ. திடீர்னு கார் வந்துருச்சுன்றுவான்.
ஆனா காரே வந்திருக்காது அங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்ட்டு கார் உள்ள வந்துடும்.
குறுக்க அந்த கௌஷிக் வந்தான்ட்டு வந்து கொடுத்துருவியா. கொஞ்சம் நல்லா மற்றதெல்லாம் மறைப்பியான், காதல் விஷயங்கள்லாம் மறைச்சிருவியான்.
காதல் விஷயங்கள்லாம் மறைப்பா.
ஆமா.
ஏன் ப்ரோ மறைக்கிறீங்க?
நான் மறைக்கிறேன், நான் ஒன்று உண்மையாக இருந்தேன், கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
இந்த விஷயத்துல என் ஃப்ரெண்டை நம்ப முடியாது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா.
இந்த விஷயத்துல என் ஃப்ரெண்டை நம்ப முடியாது அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
பெண்கள் விஷயத்துல நம்ப முடியாது.
என்னது லேடிஸ்?
பெண்கள் விஷயத்துல நம்ப முடியாது.
இவரை கூட நம்ப முடியாது. இவர் தான்.
இவருக்கு இதான் வேலை.
எல்லாரும் பெண்கிட்ட பேசுவார், ஆனால் யார்கிட்ட எப்படி பேசுறது தெரியாது. திடீர்னு போயிட்டே இருப்போம், டக்குன்னு இந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கேன்டா, ஆல்ரெடி பேசியிருக்கேன்டா அப்படின்னுவான். ஆனால் முன்னாடி பேசுனதுக்கு அடையாளமே இருக்காது.
அடையாளமே இருக்காது.
டக்குன்னு பார்த்தா எல்லார்ட்டையும் பேசியிருப்பான்.
நான் ஒரு மன்மத குச்சி.
ஆனால் உண்மைதான் சொல்லுவார், எல்லாத்தையுமே பேசியிருப்பார்.
எல்லார்ட்டையும் பேசியிருப்பார்.
அதாவது எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பேசுறது. இந்த பொண்ணா மாப்பிள்ள நேத்தே பேசிட்டேன் மாப்பிள்ள, அதுவா அதெல்லாம் ஒரு மாதம் ஆச்சு நான் பேசி முடிச்சு அப்படின்றது. ஆனால் உங்களை கூட்டிகிட்டே போக மாட்டாள். அப்படி பேச
கூட இருந்தாலும் பேசுகிறோன்னு தெரியும், மற்றபடி தெரியாது.
இந்த விஷயத்தில் என் ஃப்ரெண்டை நம்ப முடியாது அப்படின்னா எந்த விஷயத்தை சொல்லுவீங்க?
எக்ஸாம் விஷயத்தில்.
எக்ஸாம் விஷயத்தில். எக்ஸாம் இதில் என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு?
கூடவே இருப்பானுங்க, படிக்கல படிக்கலன்னு கடைசியில் பார்த்தா மார்க் மட்டும் நல்லா 70 80ன்னு வாங்குவாங்க.
சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு பார்த்தா அப்புறம்
பார்த்தா அவங்க பக்கம் பக்கமாக எழுதுவாங்க, நிமிர கூட மாட்டேன் எக்ஸாம் ஹாலில்.
எக்ஸாம் ஹாலில் கூப்பிட்டா கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா எக்ஸாம் ஹாலில்?
அவன் முதல்ல கேட்கவும் மாட்டேன்.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பது.
வாட்டில் படிச்சுட்டு போனதை எழுதிட்டு பேசாமல் இந்த விஷயத்தில் மட்டும் இவனை நம்பவே முடியாதுப்பா அப்படின்னு ஒருத்தர் இருப்பான்.
பேசாமல் வந்துடுறது.
அப்படி என்ன விஷயம் சொல்லியிருக்கேன், யார் சொல்லியிருக்கா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எது சொன்னாலும் நம்ப முடியாது. போய் போய் சொல்லிட்டு ஆளோட போயிடுவாளுங்க.
ஆளோட போயிடுவாங்க, உங்களை விட்டுட்டு போயிடுறது.
அப்போ எப்பவுமே விட்டுட்டு தான் போவாங்க.
எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
வாங்கி கொடுத்து கூட்டிட்டு தான் போவாங்க. வா இதெல்லாம் வாங்கி தரேன் நீ வா அப்படிம்பாங்க. அப்படியே போயிடுவேன்.
அப்படியே போயிருவீங்க நீங்க. ப்ரோ சாரி உங்களை ப்ரோன்ட்டு. நீங்க சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்டை இவன்ட்டு சொன்னா இவன் சொன்னா நம்பவே முடியாதுப்பா அப்படின்னா யார்?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அப்படி என்ன பண்ணிருக்கேன், என்ன சொல்லிருக்கீங்க?
எவனையாச்சும் கரெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, கூட்டிட்டு போய் என்னைய கரெக்ட் பண்ணி வச்சிருவாங்க.
கருப்பே குசும்புக்காரன்
உங்களை கட் பண்ண வச்சிருவாங்க. நீங்க சொல்லுங்க.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, பொதுவா வந்து ஜென்ரலா நம்ம நம்மளை தான் நம்பணும். மற்ற யாரையுமே ஃபேமிலி சர்க்கிளும் சரி யார்ட்டையுமே வந்துட்டு நம்ப கூடாது.
இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க,
நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா இதே மாதிரி அதாவது லவ்வர்ஸ் வச்சிருப்பாங்க, லவ்வர்ஸ் மூலியமா தான் ப்ராப்ளமே வரும். யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ்னா அந்த லவ்வர் அந்த மாதிரி வச்சு தான் ப்ராப்ளம்.
பெஸ்டி மாமா குட்டி.
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
எனக்கு ஒரு மாமா குட்டி, என் ஃப்ரெண்டு காவியா, அவ தான் என் மாமா குட்டி.
சரி, இப்போ வந்து இன்ஸ்டா ஐடிலாம் மறைச்சு வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளோட ஐடி 5 6 இருக்கு, அதுல வரிசையா இருக்கு.
வரிசையா இருக்கு.
ஆமா, அதுல ஒன்னொன்னு கரெக்ட் பண்ணி வச்சிருப்பா, அப்பப்ப பேசிக்குவா, அப்புறம் அப்படியே மாத்திக்குவா.
ஏமாத்திருக்காங்க.
வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
மாத்திக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படி உங்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. இன்னும் நீங்க ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரியே இருக்கீங்க.
என்ன ஏங்க ஏமாத்துற? அந்த பையனை தாங்க ஏமாத்துறா அவன். நான் ஏமாத்தலைங்க.
ரைட்டு.
எனக்கு ஒரே ஃப்ரெண்ட்ஸ் தான் கரெக்டாக இருக்காங்க.
என் ஃப்ரெண்டை நம்பவே முடியாது அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லு?
இந்த மாதிரி அவசரத்துக்கு ஃபோன் அடிச்சு காசு கேட்போம் ப்ரோ. இதை மட்டும் அனுப்பிச்சுட்றா, இருக்கிற காசை அனுப்பிச்சுட்றாங்க கேட்போம். அவன் மட்டும் காசே இல்லடா மச்சான் அப்படின்னுவாங்க. ஆமாம், கூட அனுப்புவாங்க.
வேணா ஸ்க்ரீன்ஷாட் வேணா
அதையும் அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க.
இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறது முன்னாடியே.
ஆமாம், ஜீரோ பேலன்ஸ் வச்சிருப்பாங்க. அப்போ கேட்குறப்ப அதை அனுப்பிச்சு விட்ருவாங்க. பழச
யாரு கேட்டாலும் இப்படி தான் ப்ரோ இது வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யார்ட்டையாச்சும் இந்த விஷயத்தை இவன் சொன்னா நம்பவே முடியாது அப்படின்னா என்ன சொல்ல?
பண்ணுறாங்க.
ஒருத்தன் சொன்னா நம்ப முடியாதுன்ற.
அப்படி என்ன? அவ யாரு? அவ யாரு?
இனிமே சரக்கு அடிக்க மாட்டேன்டா அப்படின்னா, ஆனா அடுத்த நாளே சரக்கு அடிப்பேன். அந்த
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க? சரக்கு அடிக்க மாட்டேன் மறுநாளே அடிச்சிருக்கான்.
அது வேற வாய், இது நார வாய்.
ஆமா, இதெல்லாம் 4-5 தடவை சொல்லுவேன், நானே நம்ப மாட்டேன். அவ்வளோ
அவன் நம்பவே கூடாது இந்த விஷயத்துல மட்டும். ரைட்டு. இந்த விஷயத்தை இவன் சொன்னா நம்பவே முடியாதுப்பா அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அப்படி என்ன விஷயம்?
கமிட் ஆகிட்டேன்னு சொன்னா நம்பவே முடியாது.
ஆனா சிங்கிளா தான் சுத்துவான்.
ஆனா சிங்கிளா தான் சுத்துவான்.
பேரை கேட்டா ஏய் நான் கமிட்டட் தெரியுமா, நான்லாம் 4-5 பிளேட்டை பேசுவேன் மாப்பிள்ள
அப்படின்றது.
ப்ரோ நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இவன் இந்த விஷயம் சொன்னா நம்பவே முடியாதுப்பா அப்படின்னு யாரும் ஏதாவது சொல்லியிருக்காங்க?
இவனை தான் சொல்லணும்.
அப்படி என்ன சொல்லியிருக்காங்க?
ஆன்டி மேட்ரு.
என்ன ப்ரோ சொல்றீங்க? என்ன
Tag பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
Tag பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Tag பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு Tag பண்ணுங்க.